வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு காட்டன் சேலைகள் வித் ரன்னிங் ப்ளவுஸோடு வந்திருக்கு. எண்ணூற்றி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஃபோன் நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். மெசேஜ் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். பண்ண தெரியாதவங்க கால் பண்ணுங்கள். சாரீ நார்மல் வாஷ் தான். ஹேண்ட் வாஷ் பண்ண முடியாதவங்க சேலைகளை மட்டும் தனியாக மிஷினில் போட்டு கம்மியான டைம் செட்டிங்கில் வச்சு ஸ்பின்னிங் டைம் கம்மியாக கொடுத்து வாஷ் பண்ணி எடுத்து கஞ்சி போட்டு அயன் பண்ணி தான் கட்டணும். மிஷினில் போட்டால் கண்டிப்பாக கையில் வாஷ் பண்ணி ஒத்தப்பட்டையில் காய போட்டிங்கன்னா அயன் பண்ணக்கூட தேவையில்லை, அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களும் வியர் பண்ணலாம். அப்படியே பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. பார்டர் சரி பார்டர் கருக்காது, கொலுசு வளையல் அந்த இதிலெல்லாம் கம் நூல் பிடிச்சி இழுக்காது, எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பேர் நம்ம சேனலை அப்படியே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும், அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். டைம் இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள் நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, வேறு என்ன மாதிரிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு எப்படிலாம் பிடிக்கும் எல்லாமே சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள். பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வீடியோவே போடுறோம். எங்கள் ஊர் சேலைகளில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் நாங்கள் வீடியோவில் கொடுத்துட்ருக்கோம். வாங்கணுங்கிறது அடுத்து உங்களோட தேவைகளை பொறுத்து, தேவை இருந்தால் மட்டும் கண்டிப்பாக வாங்குங்க. பாருங்கள், இப்படிலாம் சேலைகள் இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் கொடுத்துட்ருக்கோம். நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு காரணமும் அதுதான். பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் திருத்திக்கிறோம், மாற்றிக்கிறோம். இன்னும் எங்களுக்கு எங்களோட சேனலை வளர்க்குறதுக்கு அது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் நாங்கள் நிறையா உங்களுக்கு நியாயமான தரத்தில், நியாயமான விலையில், நிறைந்த தரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுக்குறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு வேறு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரெடி பண்ணி தர தருவாங்க.
நம்ம இப்போ இந்த பார்த்துட்டு இருக்க சேலைகள்லாம் நம்ம கசின் கசின் பிரதர் தான் பண்ணுறாங்க. தேனியில் சக்கம்பட்டிங்கிற ஊரில் இருந்து கிராமத்தில் இருந்து தான் பண்ணுறாங்க. நம்மகிட்ட இருந்து மீனா வேல் மீனா வேல்தாரிஸ், மதுரை சுங்குடி, மல்மல் காட்டன், அப்புறம் சாதாரண செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன் சேலைகள்லாம் இன்னொரு தயாரிப்பாளர்லேருந்து வாங்குகிறோம். அவங்களும் அதே ஊர் தான். நீங்கள் எல்லோரும் கேட்குறீங்க, நீங்கள் தயாரிப்பாளரா? நாங்கள் தயாரிப்பாளர் கிடையாது, உற்பத்தியாளர் கிடையாது. உற்பத்தியாளர்கிட்டருந்து வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் நேரடியாக பார்சல் உங்கள்கிட்ட உற்பத்தியாளர்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஆர்டர் வந்து உங்களுக்கு எடுத்து தரது மட்டும்தான் வேலை. இப்போ நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் அவங்களுக்கு டைம் கிடையாது. காலையிலேருந்து அவங்க நெஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நெஞ்சிட்டு இந்த சேலையை உருவாக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நம்ம ஆர்டரு நம்ம சொன்னோன்னா அவங்க அதை ரெடி பண்ணி தருவாங்க. நீங்கள் கேட்குற அந்த இவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கு அவங்களால கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியாது. ஏன்னா அந்த லைனில் நாங்கள் ஆல்ரெடி இருந்திருக்கோம், எங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டம், அந்த வேலை எவ்வளோ கஷ்டம். தறியில் விசைத்தறியில் அந்த ஒரு சேலை வந்து ஒரு டிசைன் அவங்க ஃபுல்லே அதை பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அது நிறையா அது வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கம்ப்யூட்டரில் டிசைன் கொடுத்துருவாங்க. அந்த டிசைன் வந்து ஃபஸ்ட்லாம் அவங்க வந்துட்டு கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. அப்போது அது இன்னும் அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், யோசிச்சு பாருங்கள். இப்போது கம்ப்யூட்டரில் டிசைன் கொடுத்தோன்னே அந்த டிசைன் வந்து உங்களுக்கு அதை அப்படியே மேக் பண்ணி நூலை வந்து அவங்க அந்த இதில் மாட்டிட்டாங்கன்னா அந்த கவுண்ட்டு ஒரு இது இருக்கும், எயிட்டி கவுண்ட்ஸு சிக்ஸ்டி வந்து அளவு இருக்கும். அதில் எல்லாத்தையும் மாட்டி அந்த இதில் கொடுத்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டிசைன் வந்துடும். இதில் கோர்வை புட்டா மட்டும்தான் ரொம்ப கஷ்டம். அந்த இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக அந்த நூல் வழி இது பார்த்து கோர்வை புட்டா அதில் வந்துட்டு பண்ணுவாங்க. இந்த சேரீங்களுக்கெலாம் அந்த ஜரி பார்டரு ஒவ்வொரு நூலுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா அதுவே ரெடியாகி டிசைன் கொடுத்தோன்னே வந்துடுது உங்களுக்கு. அதை பண்ணி அவங்க வெளியில் எடுத்து அதை பேக் பண்ணி டெய்லி நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போது ஒரு கஸ்டமருக்கு அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியல. இது நாங்கள் ரியலாகவே நாங்கள் நாங்கள் அது பண்ணுறப்போ எங்களால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதனால தான் உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன்ஸ் பண்ணி நான் சொல்கிறேன். வேறு எந்த சேனலைனாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி யாருமே சொல்ல மாட்டாங்க. சரி, நம்ம இந்த அளவுக்கு தெளிவாக மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்ற ஒரு காரணம் தான் இந்த சேனல் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுங்க எல்லோரும். ஏன்னா நிறையா ஏஜ்டு பர்சன் தான் கேட்குறீங்க, கண்டிப்பாக எங்களுக்கு புரியுது. உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வீடியோ கொடுக்குறோம். கண்டிப்பாக தேவை இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. நம்பர் இருக்குது, அதில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி சாரீ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கலர் வந்துட்டு காட்டன் சாரீங்கிறனால நீங்கள் வாங்கினதுக்கப்புறமா ஒரு ஆஃப் ஷேடு கம்மியாக இருக்கும். அதில் ஆஃப் ஷேட்னா இப்போ நீங்கள் சில்க் பட்டு சேலை வாங்கினோன்னா சைனிங்காக இருக்கும். இது காட்டன் சாரீங்கிறனால கொஞ்சம் ஒரு இது டல்னஸ் தெரியும், அவ்வளோதான். அதனால் நல்லா பிக் ஸ்க்ரீனில் வச்சுட்டு ஜூம் பண்ணி டிசைன் கலர்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறமா வாங்குங்க. ஒரு தடவை வாங்கி பார்த்துட்டு கூட அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரே டயத்தில் ரெண்டு மூணு சேலையெல்லாம் வாங்க வேணாம். ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அப்புறம் வாங்கிக்கோங்க. இந்த சரி பாடெல்லாம் கருக்காது, நூலில் கோர்க்காது, சாரி வளையல் கொலுசு இந்த மாதிரி இதிலலாம் மாட்டி சிக்காது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ரொம்ப உங்களுக்கு மேலே இருக்கிறதே தெரியாது, சாயம் போகாது. நம்பி நீங்கள் வாங்கலாம். தேவை இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இதில் எந்த ப்ராப்ளமும் வராது. தெரியாமல் அவங்களுக்கு தெரியாமல் ஏதோ இந்த ஒரு கரையோ இல்லை ஒரு நூல் பிரிஞ்சிருக்கு, இல்லை கலர் மாறி வேறு சேரீ மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். மணி ரிட்டர்ன் பண்ண மாட்டோம், கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். ஆனால் OPEN VIDEO நீங்கள் கண்டிப்பாக காட்டணும். சாரீ உங்கள் ரிசீவ் ஆகிற அன்னைக்கே நீங்கள் அதை OPEN VIDEO எடுத்து எங்களுக்கு அதில் ஏதாவது ப்ராப்ளம்னு சொன்னீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தருவோம். மறுநாளோ இல்லை ரெண்டு நாள் கழிச்சோ இல்லை நீங்கள் காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணித்தர மாட்டோம். கொரியர் நீங்கள் ரிசீவ் ஆனவுடனே வாங்குறீங்க பார்த்தீங்களா, அப்போவே நீங்கள் ஒரு OPEN VIDEO எடுத்து எங்களுக்கு காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். நன்றி, வணக்கம்.